ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ ஃபுல்லாகவும் பார்க்க மாட்டீங்க. அதே போல் எனக்கு வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதும் குறைஞ்சிருச்சுன்னு தெரியும். இருந்தாலும் என்னை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகர்களுடைய கேங் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த பதிவை வந்து போடுறேன். என்னக்கா முடிவு பண்ணிட்டீங்க லைஃப்பை பற்றி? வீட்டுக்காரர்கிட்ட பேசுனீங்களா? சமீப காலத்தில் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய இன்னசென்ட் ஃபேஸ் வந்து மாறிடுச்சான், இப்போ வந்து என்னோடய ஆட்டிடியூட் மாறிடுச்சான். அழுகுறவங்க அழுதுகிட்டே இருக்கணுமா? அதுலேருந்து ஒரு படி முன்னாடி வரக்கூடாதா? நான் கேட்குறேன். என்னோடய முயற்சியால் தானே நான் வந்திருக்கேன், வேறு யாரோட முயற்சியால் நான் வரலையே, வேறு யாரோடைய கஷ்டத்தையும் வாங்கிட்டு நான் வந்து இன்றைக்கி மாறலையே. யோசிச்சு பாருங்கள். நான் போல்டாக பேசுகிறது பிடிக்கலன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேச்சு தான் பிடிக்கலன்னா பரவாயில்ல, என் பேச்சு பிடிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் நீங்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க அக்கா அப்படி சொல்கிறீங்க. இதே கொஷினே நான் திரும்ப உங்களையும் கேட்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களே ஒரு காலத்தில் நீங்கள் வந்து என்னை வந்து எப்படின்னா, ஐயோ இந்த பிள்ளை வீடியோவாக டக்குன்னு பார்க்கணும், அது என்ன பேசுதுன்னு கேட்கணும், அதுக்கு ஆறுதல் சொல்லணும்னு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி என்னை நினச்சி நீங்கள் ஆறுதல் கொடுத்தீங்க. இன்றைக்கி கொடுக்குறீங்களா? கிடையாது இல்லை. உங்கள் மனநிலை மாறிடுச்சு இல்லை, அதே மாதிரி தானே என்னோடய மனநிலையும் மாறும். மனுஷங்கனாலே நிரந்தரமாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். மனநிலை ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் கல் கிடையாது. கல் வச்சா வச்ச இடத்துலையே கிடக்கும், நகரவே நகராது, சரிங்களா? நமக்கு வந்து உணர்வுகள் இருக்குது, உணர்ச்சிகள் இருக்குது, அன்பு பாசம் இருக்குது, கோபம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் காலம் எப்படி எப்படி மாறுதோ அப்படி எப்படி நம்மளும் மாறிக்கிட்டே தான் இருப்போம். நான் வந்து தெரியாத வயசில் வந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு இன்றைக்கி இப்படி ஒரு பிரிவினை வந்து இதை வந்து இப்போ நான் சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்பட்றேன். நான் என்னால் மறக்க முடியல, ஓப்பனாக சொல்லிட்டேன். வந்து ஒரு 5-6 மாதம் நான் வெளியே தங்கி பார்த்தேன். இதுலேருந்து கஷ்டம் நஷ்டம் வேதனை எல்லாமே எல்லாத்துக்கும் பின்னாடி என் வீட்டுக்காரர் உண்மையாக தெரிகிறார் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து நீங்கள் என்ன வேணாலும் கேவலமாக திட்டிட்டு போங்க. நிறைய பேர் கமெண்டில் என்ன சொன்னீங்கன்னா சேர்ந்து வாழுங்கன்றீங்க. அதே பாதிக்கு பாதி பேர் 50 பேர் சேர்ந்து வாழுங்கன்னா 50 பேர் சேர்ந்து வாழாதீங்கன்றீங்க. நான் எந்த முடிவு வந்து எப்படி எடுக்கிறதுனே தெரியாமல் குழம்பி போய் தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வாழணும், இதுதான் என்னோடய ஆசை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரிவினை இது எவ்வளோ நாளைக்கு எனக்கு பாதுகாப்பாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ நாளைக்கு எனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், என்னால் எப்படி கண்டினியூ பண்ண முடியும்? ஒரு வேளை எனக்கு கணவர் வந்து உயிரோடு இல்லை அப்படின்னும் போது என் மனசை நான் மாற்றிக்கிட்டு வாழ முடியும். இருந்தும் அந்த பிள்ளைங்க அப்பா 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 அப்பான்னு கேட்கும்போது நான் ஏன் ஏக்கத்தை இது பண்ணணுன்றதுக்காக ஃபோன் பண்ணி பேசினேன். கால் பண்ணி பேசினதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா என்னால் வந்து என்னாலையும் விட்டு கொடுக்க முடியல, என் பிள்ளைங்களாலையும் விட்டு கொடுக்க முடியல. எனக்கு என்ன தோணுதுன்னா, வந்துட்டோம், கஷ்டமும் நஷ்டமும் அவமானமும் அசிங்கமும் இந்த வாழ்க்கையோடய மண்ணில் நம்ம மறைஞ்சு போயிடுவோம். அதை விட்டுட்டு நம்ம வந்து புது வாழ்வு தேடினும் போகக்கூடாது, இப்படி ஒரு தனிமையான வாழ்க்கை வாழவும் கூடாது அப்படின்றத நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் அதான் நான் இறங்கி போனால் அவர் ஏறி போகிறாரு, அவர் இறங்கி வந்தால் நான் ஏறி போகிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ அவர் வந்து ஏறி இங்கே இருக்காரு. என்ன தெரியுமா சொல்கிறாரு, உனக்கு தேவை பணம் தானேம்மா, பணத்துக்காக தானே என்னை வேணான்னு ஒதுங்கிட்டு போட்டேன், மொத்த பணமும் என்கிட்ட இல்லை, நீ வந்து நான் உன்னை பதிவு வச்சதை வந்து மறந்து போய் நீ போயிட்டல. பேசுகிற பேச்சே எப்படி தெரியுமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாள் கழிச்சு பரவாயில்ல, அவள் போய் 5 மாதம் தனியாக இருந்தும் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரேன்னு பேசலை. ஒரு கண்டிஷன் வேறு, அவர் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி நான் யூடியூப்பில் போடக்கூடாதுன்ட்டாங்க. இல்லைன்னா நான் கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணி போட்டிருப்பேன். எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. சரி விடுங்க, நான் கோவப்பட்டேன், நான் இது பண்ணேன், எனக்கு அசிங்கம் வந்துச்சு, வேதனை வந்துச்சு, அதனால் நான் வெளியே வந்தேன். இவ்வளோ நாள் வராத அசிங்கம் உன்னை நான் கல்யாணம் பண்ண வரும்போது என் சொந்த பந்தம் காரி துப்புனாங்க, என் அப்பா அம்மா காரி துப்புனாங்க, என் அண்ணன் காரி துப்புனான். இதெல்லாம் நீ அசிங்கமாக நினைக்கல. கடங்காரங்க வந்து கேள்வி கேட்கும்போது உனக்கு அசிங்கமாக இருக்குன்னு நீ வெளியே போனியே, அப்போ நீ வந்து கஷ்டத்தில் என் கூட இல்லாத பொண்டாட்டி தானே, கஷ்டத்தில் என் மொதல் பொண்டாட்டி தான் இருந்தா, அவள் வச்சு இந்த பாசத்தை நான் புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசினார். சரி ஓகே, சரி என்னை நீங்கள் ஏற்றுக்க தேவையில்ல, குழந்தைங்கள ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். குழந்தைங்கள என்றைக்கா இருந்தாலும் நான் பார்ப்பேன், ஆனால் நான் அது வந்து அவர் ஒரு ஷெடியூல்டு போட்டு வச்சுக்கிறானா, அவர் ஒரு பிளான் போட்டு வச்சுக்கிறானா, அதெல்லாம் சக்ஸஸ் ஆனால் தான் குழந்தைங்கள வந்து பார்ப்பாங்க. இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் மக்களே. அது எப்படி குழந்தைங்க வந்து இப்போ நான் வந்து என்ன சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலும் அதுங்களுக்கு அப்பான்னு ஒரு ஏக்கம் மனசில் வந்து வந்து போகுது. அதை பார்க்கும்போது எனக்கு வலிக்குது. நானும் தெரியக்கூடாது, அவர் என்னெல்லாம் பண்ணுவாரோ அதை நம்ம முன்கூட்டியே பண்ணிடணும். நான் எவ்வளோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி எவ்வளோ நான் வந்து அவங்களுக்கு பண்ணுறேன், அப்போ கூட வந்து அப்பா வேணும் அப்படின்றது தான் பிள்ளைங்களுடைய வந்து ஒரு குறிக்கோளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் கேட்குறேன், ஏமாம்மா இந்த 5-6 மாதமாக என் ஞாபகம் கொஞ்சம் கூட உங்களுக்கு வரலையா? வீடியோஸில் மட்டும் செகண்ட் ஒய்ஃப் இப்படி அப்படின்னு போடுறீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு வேளை சரி நீங்கள் மனசை மாற்றத்துக்காக தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னு நினச்சேன்னா அதெல்லாம் அவர் எழுதலையா? ஃபுல்லாக வந்து எங்கள் அக்காவும் அக்கா குழந்தைங்க போய் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு 10th 12th பிள்ளைங்க போய் எப்படி அவ்வளோ வல்கரான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணும். கண்டிப்பாக அக்கா யூஸ் பண்ணுது அப்படின்னா நான் நம்புவேன். ஏன்னா அக்கா வந்து நிறைய பேட் வேர்ட் பேசுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் வந்து நம்புகிறேன். எங்கள் வீட்டுக்காரரும் வந்து எழுதுறாருன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, என்றைக்குமே அவர் பேசுகிறது பாதி பொய் பாதி உண்மை தான். நானுமே சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்கிறீங்க, நீ நிறைய பொய் பேசுகிற பொய் பேசுகிற அப்படின்னு. நான் வந்து 90% உண்மை பேசுகிறேன்னா 10% உண்மையாலுமே பொய் தான் பேசுகிறேன். அந்த 10% பொய் எதுக்காகனா என்னை பாதுகாத்துக்கிறதுக்காக மட்டும்தான், என்னோட பாதுகாப்புக்காக மட்டும்தான். பயம் வந்து சமுதாயத்தை பார்த்தா எனக்கு ஒரு பயம் வருது. ரோட்டில் போகும்போது எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதெல்லாம் பார்க்கும்போது சில பதட்டமும் பயமும் வர்றதால சில விஷயங்களை நான் பொய் சொல்லியிருக்கேன். அது சரியான காலகட்டங்கள் வரும்போது அது என்னென்ன பொய் சொல்லுன்றதை நான் உண்மையாக சொல்லுவேன். ஏன்னா உங்களை பொய் சொல்லி ஏமாற்றி சம்பாரித்து நான் வந்து கோபுரம்லாம் கட்டிக்கிட்டு போக போகிறது கிடையாது, சரிங்களா? அதனால் நான் கேட்டுக்கிறது, அந்த அழுமூஞ்சி சூர்யா, அந்த அழுதுகிட்டே இருக்கிற பொண்ணு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் சேனலை விட்டு ஸ்கிப் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தைரியமாக வாழணும்னு ஆசைப்படுறேன். நான் தைரியமாக வந்து முன்னோக்கி போகணும்னு நினைக்கிறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி தாண்டணும்னு நினைக்கிறேன். என்றைக்கு என் கையில் நான் வருமானம் சம்பாரித்து முத முதல்ல நான் செலவு பண்ண ஆரம்பிச்சனோ அன்றைக்கே எனக்கு தைரியம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான பெண்கள் எல்லாருக்குமே சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சம்பாரித்து நீங்கள் செலவு பண்ணி பாருங்கள், தைரியம் ஆட்டோமேட்டிக்காக மனசில் வரும். உங்கள் முக பாவனையிலேருந்து உங்களோட ஆட்டிடியூட்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும். அது நான் உணர்ந்திருக்கேன் இந்த 5 மாதத்தில். இதுக்கு முன்னாடி இங்கே சம்பாரித்ததை விட அதிகமாக சம்பாரித்தேன். அழுக அழுக கஷ்டம் கஷ்டம், ஒரு சின்னதாக ஒரு பொருள் வாங்கினா கூட என்னால் முடியாது. அந்த அளவு ஒரு ஏக்கத்தோடையும் கஷ்டத்தோடையும் வாழ்ந்து ஒரு பட்சத்தில் எதுவுமே வேணாண்டா நான் வாழ்க்கையே வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இதுதான் நம்ம லைஃப், இப்படி தான் இருக்கணும். அங்கேருந்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக என்ன முகம் கழுவி பொட்டு வச்சு பார்த்துருக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே வந்து நான் தலைவாரி டீசெண்டாக பொட்டு வச்சு முகம் கழுவி தான் வீடியோஸ் போடுறேன். நான் என்னைக்காவது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் நான் அப்படியே போட்டிருக்கேன். மற்றபடி நம்ம டீசெண்டாக இருக்கணும் அப்படின்றது நான் எதனால் மாறிச்சு, நம்ம வந்து எப்படி இருக்கோன்றது நம்மளோட தோற்றத்தை பொறுத்து தான் வந்து கண்டுபிடிப்பாங்க. அதை தான் நீங்களுமே இப்போ சொல்கிறீங்க. இப்போ நீ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிட்ட சேஞ்ச் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. சேஞ்சஸ்லாம் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக இருக்கேன், அவ்வளோதான். நார்மலாக ஒரு குடும்ப பெண்கள் எப்படி இருப்பாங்களோ அவ்வளோதான். நம்ம வந்து ரொம்ப வந்து வல்கராக அப்படிலாம் வந்து எந்த இதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. ஆனால் சில பேர் வந்து எனக்கு அசிங்கமாக வருது, அதை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெக்வஸ்ட்டாக தான் நான் கேட்குறேன். அதே போல் இவர்கிட்ட நான் இவரோட சேனலில் போய் கமெண்ட் கொடுக்கலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக ஒரு 4-5 பேர் கமெண்ட் கொடுக்குற இடத்துல போய் நம்ம பேசும்போது அவரோட பதில் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக. அப்புறம் நிறைய பேருக்கு இன்னமுமே நீங்கள் 2 பேரும் சேர்ந்து நாடகம் பண்ணுறீங்க, நாடகம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் டாக் தான் என்னுடைய வந்து எல்லாமே ஓப்பன் டாக் தான். நீங்கள் எதை வேணாலும் ரிப்பீட்டடாக கேட்டு பாருங்கள். எதுலேயுமே என்னோடய மனவலி வேதனை தான் இருக்கும். நான் இன்றைக்கி தெளிவாக பேசுகிறேன், அதனால் ஏற்றுக்க முடியல. அப்படியே அழுதுகிட்டே பேசினா அதை ஏற்றுக்கிறீங்க, தெளிவாக பேசினா ஏற்றுக்க மாட்டேங்க. இப்போ நான் தெளிவாக பேசுகிறேன் பாருங்கள், இதுதான் 100% உண்மையான வார்த்தைகள். அழும்போது கூட ஏதோ கோவத்துலேயோ டிப்ரெஷன்லையோ சில வார்த்தைகளை விட்டுருப்பேன், சரிங்களா? அது கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் என்னோடய அன்பான சப்ஸ்கிரைபரை என்றைக்குமே நான் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரியான வீடியோஸ் மேக் பண்ணி போட்டதே கிடையாது. நான் அவங்களுக்கு உண்மையாக இருக்கிறேன், அதை மட்டும்தான் நான் என்றைக்கும் சொல்லுவேன். என்ன நம்புறவங்க என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.